Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AD 3261 Mahindra Jeeto plus 7.5 அடி தொட்டி வண்டி வந்து 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், BS6. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவோம். வண்டி பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாகவே இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரு 90% இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஜீட்டோ ப்ளஸ் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி அவங்களுக்கானதாக இருக்கும். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost, tractor, trailer, Jeeto எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்மும் எந்த குறையும் இல்லை. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசு. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஜீட்டோ ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து 3,25,000 ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. உங்களுடைய CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால், உங்கள் ட்ராக் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது அவங்களோட ட்ராக்கை பொறுத்து தான், சேர்ந்தும் கிடைக்கிறது, குறைஞ்சும் கிடைக்கிறது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே வண்டி பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. மேட்டெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. பெயிண்டிங் அடித்து வந்திருக்கு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 44,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 44,800 ரேஞ்ச் வந்துருச்சு. குறைவான கிலோமீட்டர், சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வண்டி 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஜீட்டோ ப்ளஸ்ஸு, 7.5 அடி தொட்டி. வண்டிக்கு 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ். பேக்கில் 2 டயர் புதுசு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு 3,25,000 ரூபாய். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதி அவங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் சிங்கிள் ஓனரில் ஜீட்டோ ப்ளஸ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.